இந்த ஒரு கிழங்குல நாலாயிரம் நோய்களுக்கான தீர்வு இருக்காம். இதை பொடியாக செஞ்சு வச்சுட்டு தோசை மாவில் இல்லை சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது பெரியவங்களுக்கு ஒரு பெரிய தொந்தரவாக இருக்கிறது இந்த மூட்டு வலி தான். அதுக்கான தீர்வு இந்த கிழங்குல இருக்கு. அது மட்டும் இல்லை, இடுப்பு வலி, ஆர்த்ரைட்டிஸ், நாள்பட்ட வாதத்தை குணப்படுத்தும், ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், செரிமான சக்தியை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லைங்க, கல்லீரலுக்கு கூட ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு முடவாட்டுக்கால் தான். ரெண்டு வயசு வரைக்கும் நடக்காத குழந்தைய கூட நடக்க வைக்கிற சக்தி இதுக்கு இருக்கு. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய முடவாட்டுக்கால் அவ்வளோ ஈஸியாக கிடைச்சிருமா? கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லி வச்சு வாங்கி அதை சுத்தம் பண்ணி கிரேட்டரில் இந்த மாதிரி துருவி வெயிலில் காய வச்சிங்க அப்படின்னா சருகா இந்த அளவுக்கு காஞ்சி கிடைக்கும். இது அப்படியே தனியாக இருக்கட்டும். இது கூடவே எலும்புகளுக்கு இன்னும் வலு சேர்க்கறதுக்காக கருப்புளுந்து, புரதச்சத்துக்காக கடலைப்பருப்பு, வாசனைக்கும் டைஜஷனுக்காக ஜீரகம், மிளகு, கூடவே காஞ்ச பூண்டு, எலும்புகளுக்கு இன்னும் வலு சேர்க்கக்கூடிய வெள்ளை எள்ளு, காய வச்ச கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுத்து ஆற வச்சு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள், பிங்க் சால்ட், அதுக்கப்புறம் மாங்காய் பொடி, அதாவது ஆம்ச்சூர் பவுடர்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து ஃபைன் பவுடராக அரைச்சு ஆற வச்சதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணுறது எனக்கு கஷ்டம், டைமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் Fit and Food Tamil இதே முறையில் முடவாட்டுக்கால் தோசை பொடி செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் கொஞ்சம் கூட கெமிக்கல்ஸ் அண்ட் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல். ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப் டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற தோசை மாவில் ரெண்டு ஸ்பூன் முடவாட்டுக்கால் பொடி சேர்த்து தோசை வாத்தும் சாப்பிடலாம், சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டும் சாப்பிடலாம். பெரியவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, வளர்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது எலும்புகள் நல்லாவே வலிமையாகும்.